பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் புத்தாண்டு ராசி பலனை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு ஆண்டு எப்படி இருக்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் வாங்க பார்க்கலாம். ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. இந்த ரிஷப ராசியில் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருடம் எப்படி இருக்க போகுது? நம்ம ஆண்டு கிரகங்களை மையப்படுத்தி தான் நம்ம பலனை சொல்ல முடியும். ஆண்டு கிரகங்கள்னால் குரு, ராகு, கேது, சனி பகவான். சரி, இந்த ரிஷப லக்னத்துக்கு இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டு ஓராண்டு பலன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப லக்னம் ரிஷப ராசி ரெண்டுத்தையும் எடுத்துக்கலாம். நீங்கள் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் அந்த பலன் 100% பொருந்தும். குரு பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடம் ரெண்டுல இருந்து சஞ்சாரம் செஞ்சு பலனை தரப்போகிறார். அப்போது ரெண்டாம் இடம் அப்படின்னும் பொழுது சூப்பருங்க. அதாவது தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருந்தால் தன பிராப்தி உண்டல்லவா? அப்போ இந்த ரிஷப லக்னம் ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஓராண்டு விசுவாவசு இந்த ஓராண்டு அற்புதமாக இருக்கும். பொருளாதாரத்தில் மந்த நிலையெல்லாம் சொல்லவே இல்லை. ஸோ பொருளாதாரத்தில் ரொம்ப பிரச்சனை இருக்கும். அது ஒன்று சூப்பர். பணம், காசு பணம் பொருளும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும். வேறு யாராவது வந்து இந்தாங்க அந்த காசு வச்சிங்க, நான் டூர் இது வெளில போயிட்டு வரேன் வந்து வாங்கிக்கிறேங்க, ஒரு 2 மாதம் உங்ககிட்ட இருக்கட்டும் அப்படின்ற அளவுக்கு வந்து யார் பணமாவது உங்ககிட்ட கொடுத்து வைப்பாங்க. அந்த அளவுக்கு காசு பணம் பொருளும் நல்ல சம்பாத்தியம் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். கணவன் மனைவி ஒற்றுமை, உங்கள் சொல்லுக்கு செல்வாக்கு பெறக்கூடிய ஒரு தருணம். இந்த ரிஷப லக்னம் ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்கள் ஜோதிடர்களாக இருக்கட்டும், வழக்கறிஞர்களாக இருக்கட்டும், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், இன்னும் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த ஆண்டு சூப்பர். ஒரு சொல் வெல்லும். அப்போ உங்களுக்கு அற்புதமான ஒரு ஆண்டு சாதிப்பீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. சூப்பர். அதுவும் இந்த ஒரு ராசிக்கு ஒரு லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறது ரொம்ப பெரிய சூப்பர் அற்புதங்க. ஸ்தான பலம் தந்து வந்து விடுகிறது குரு பகவானுக்கு. அப்போது குடும்பத்தை அமைப்பார். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும், திருமணம் ஆனவர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு சூழல் நிச்சயமாக இருக்கும். அன்னோன்யம் இருக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும். ரெண்டாம் இடம் என்பது பணம், பொருள் சேரும், தங்க நகை வாங்கக்கூடிய, நகைகள் வாங்கக்கூடிய ஒரு சூழல் அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நிதித்துறை, நீதித்துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு பொற்காலம். ஆன்மீக துறையில் இருப்பவர்களுக்கும், அதாவது ஆன்மீகத்தில் இருப்பாங்க, ஒரு சிலர் சம்பளம் வாங்காமல் கௌரவ போஸ்டில் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அற்புதமான காலம். ஸோ ஸ்தான பலம் அற்புதமாக இருக்கிறது. இப்போ பார்வை பலத்தை பார்க்கலாம். பார்வை பலம் என்று எடுத்துக்கொண்டால் குரு பகவான் 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பர். இந்த 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறதே ஒரு பெரிய விசேஷம். இதில் 10ல் வேற ஒரு பாவியாவது இருக்கணும்னா 10ல் ராகு இருக்கிறார். அப்போ ராகு இருக்கிறது பிரம்மாண்ட நாயகன்னு பேர். ராகு கேது பயிற்சி எப்படின்னா சித்திரை 13ஆம் தேதியே ராகு கேது பயிற்சி ஆகிப்போகுது. அப்போது ராகு பகவான் 10ல் வர்றது சிறப்பு, பிரம்மாண்ட நாயகன். அப்போ தொழிலை வந்து நீங்கள் ஏனோ தானோலாம் என்னமோ தொழில் பண்ண மாட்டீங்க. சூப்பராக வர்ற கடைக்கு வர்ற கஸ்டமரோ நண்பர்களோ வந்து ஏங்க என்னங்க கடையை போய் சிம்பிளாக வச்சுன்னுக்கிறீங்க, இன்னும் நல்லா டெக்கரேட் பண்ணுங்கள், விரிவுபடுத்துங்க, இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு நான் தரேங்க காசு அப்படின்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு மற்றவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்களா? இருப்பார்கள். கேட்குற இடத்துல காசு கடன் கிடைக்கும். கடன் கிடைச்சி நீங்கள் விரிவாக்கம் பண்ணுங்கள் தொழிலை, இல்லை தொழிலை வந்து இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள், நல்லா அழகுபடுத்துங்க, மாட்ரேட் பண்ணுங்கள், விரிவாக்கம் பண்ணுங்கள், சூப்பராக தொழில் அற்புதமாக போகும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட இரட்டிப்பு வருமானம் வரும். ஏன்னா 10ல் ராகு இருந்து குரு பார்க்குறாருன்னு சொன்னால் தொழில் அற்புதமாக செல்லும். உங்களுக்கு பொற்காலம் என்று சொல்லலாம். கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய நிலை கண்டிப்பாக இருக்கிறது. இப்போ 6ஆம் இடத்தை பார்க்குறார். எதிரிகள் இருந்தாங்கன்னா அவங்களே வந்து சரண்டர் ஆகிடுவாங்க.
மற்றபடி குடும்பத்தில் யாருக்கும் ஒன்றும் இந்த என்ன ருணரோக சத்துருஸ்தானம் சொல்கிறது. அப்போது பெரும்பாலும் அந்த மருத்துவ செலவு என்பது பெருசாக இருக்காது, எதிரிகள் தாக்கம் இருக்காது, எதிரிகளே இல்லைன்னு சொல்லணும். கடன் சுமை படிப்படியாக குறையும். படிப்படியாக கடன் குறைஞ்சிச்சின்னா புதுசாக கடன் வாங்கிங்க, சுப செலவுக்கு உதவும். ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் சொந்த தொழில் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். அடுத்தது எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது அசிங்கம் அவமானத்தை தரக்கூடிய இடம். அப்போ அந்த இடத்த குரு பார்க்குறாருன்னா இந்த ஓராண்டு பலன் இந்த ரிஷப லக்னம் ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த விசுவாவசு ஆண்டு சிறப்பாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், வரா கடன்கள் வசூலாகும். வீட்டில் வயதான பெரியவங்க இருந்தால் அவங்க எழுந்து நடமாட துவங்குவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. அப்போ குரு ஸ்தான பலம் பார்வை பலத்தை இந்த ஓராண்டு பார்த்துட்டோம். ராகு கேது பெயர்ச்சி பலன் இந்த ஓராண்டு அது 1.5 வருஷம் இருப்பாங்க இல்லையா, நம்ம ஓராண்டு பலனை தானே பார்க்க போகிறோம். இந்த விசுவாவசு ஆண்டு எப்படி இருக்கும்னா, அப்போ 10ஆம் இடத்துல ராகு இருந்து குரு பார்க்குறாருன்னா ராகு வேலை போல் கொடுக்க யாராலையும் முடியாது அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு பெரிய லெவலில் சம்பாத்தியத்தை பண்ண போகிறீங்க. வெளிநாடு உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லோருக்குமே சிறப்பான ஒரு ஆண்டு. இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்களுக்கு அற்புதமான ஒரு ஆண்டு. அந்நிய மொழி பேசுபவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். சரி, வாட்ட போட்டு கேது கேது பாருங்க, உங்களுக்கு 4க்கு வந்துடுறார். இப்போ 4ஆம் இடம் அப்படின்னு சொன்னால் மாத்திருஸ்தானம். மாத்திருஸ்தானத்தில் கேது வந்து குரு பார்க்குறாரோ இல்லை, இப்போ 4ஆம் இடம் டேமேஜ் ஆகிடுது. நாம் 4ஆம் இடம் டேமேஜ்னு சொன்னால் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். இந்த ஓராண்டு அடிக்கடி மருத்துவ செலவு வைக்கும். தாய் வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். வண்டி வாகனங்களை வச்சுருப்பீங்க, வண்டி பர்சனல் யூஸ். இந்த வண்டி வாகனங்கள் திடீர்னு செலவு வைக்கும். இல்லை வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு நடக்கிற மாதிரி நடக்கும், சவாரி போய் பாதியில் நின்று போயிடும், பழுதாகக்கூடிய செலவு ஏற்படும். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானத்தில் கேது இருக்கிறதால சுகம் கெடுகிறது. அதுலேயும் குறிப்பாக ஆணாக இருந்தால் பிரச்சனை இல்லை, பெண்ணாக இருந்தால் அந்த மாதவிடாய் பிரச்சனைகள் இருக்கும், இந்த யூட்ரஸ் ப்ராப்ளம் வரும், ஏதோ பிரச்சனைகள் வரும், பார்த்துக்குங்க.
மற்றபடி இந்த ராகு கேதுவை நம்ம பார்த்துட்டோம். What about சனி பகவான்? சனி பகவான் உங்களுக்கு மீனத்தில் இருக்கிறார். மீனம் என்பது உங்களுக்கு அற்புதமான இடம், 11ஆம் இடம். 11ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்க கொடுத்து வைக்கணுங்க. அப்போ 11இல் எந்த ஒரு கிரகமும் இருந்தாலும் அளப்பரிய பலனை தரும். அது சனி பகவானுக்கு உகந்த இடம் 3, 6, 11. அப்போ 11ஆம் இடத்துல இருக்காருன்னு சொன்னாலே சூப்பர், நல்ல சம்பாத்தியம் இருக்கும், நல்ல ஒரு வருமானம் இருக்கும், கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்து, எதை தொட்டாலும் தொழில் ரீதியாக நீங்கள் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறீங்க, ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்கும், ட்ரான்ஸ்ஃபர் இதெல்லாம் கிடைக்கும். அப்போ சூப்பர். ஒரு சாதாரண கிளரிக்கல் கேட்டிலிருந்து நீங்கள் வந்து ஒரு சூப்பரண்ட் ஆகிறீங்க, இல்லை ஒரு ப்ரமோஷன் கிடச்சி இப்போ ஒரு மேனேஜர் போஸ்ட் மாதிரி வரீங்கன்னு சொன்னால் கௌரவம், புகழ், அந்தஸ்தும் உயருகிறது, இன்க்ரிமெண்ட்டு படிப்படியாக வருமானம் உயரக்கூடிய நிலை, சமூகத்தில் பேரு புகழ் உயரும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழில் சிறப்பாக செல்லும். நம்பி கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் சிறப்பாக செல்லும். அது ரெட்டிப்பு வருமானம் வரக்கூடிய இந்த ராகுவும் சனி பகவானும் இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு, ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த விசுவாவசு ஆண்டு பொற்காலம், பொன்னான ஆண்டு என்று சொன்னால் மிகையாகாது. தொட்டதெல்லாம் சக்சஸ். நீங்கள் பொருளாதார மேன்மை, குபேர சம்பத்து, கோடீஸ்வர அந்தஸ்தை பெறக்கூடிய தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். உங்கள் காட்டில் மழைங்க சூப்பர். இந்த ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்கு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். சரி, சனி பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசியை லக்னத்தை சனி பார்க்குறார். ரிஷப லக்னம் ரிஷப ராசி சனி பார்வை. கொஞ்சம் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. டென்ஷன், பரபரப்பு, வேலை பலு இதெல்லாம் இருக்கிறதால ஒரு டென்ஷன் பரபரப்பு இருக்கும். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி உங்களுக்கு 5ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், பார்த்துங்க. பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். சனி பார்வை இருக்கிறதால இது வரைக்கும் நல்லா இருந்திருக்கும். இப்போ திடீர்னு பார்த்தா வரப்பு சண்டை, வாய்க்கால் சண்டை, அப்புறம் காலி மனையில் எனக்கு இது வரைக்கும் இடம் இருக்குது, ஒரு அடி தள்ளி வந்துட்டீங்க, வேலி போட்டுட்டீங்க, சவறு போட்டுட்டீங்க அப்படின்னு சண்டைக்கு வருவாங்க. இந்த பூர்வீகத்தில் பிரச்சனை வரும். பிள்ளைகளுக்கு உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடிய நிலை இருக்கும், கான்ட்ரவர்சி வரும். பிள்ளைகளுக்கு படிக்கிற இடத்துல கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இந்த சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி, ஸ்பெக்குலேஷன் இது மாதிரி பண்ணக்கூடிய அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குழந்தை பாக்கியத்தை எதுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் லேட்டாகும், காலதாமதம் ஆகும். குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிங்க, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை.
உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராகு கேது பயிற்சியால் இந்த விஸ்வாவசு ஆண்டு ரிஷப லக்னம் ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு ராகு அளப்பரிய பலனை தரப்போகிறார். கேது 4ஆம் இடத்தில் இருந்து பிரச்சனையை கொடுக்க போகிறார். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். சனி லாபத்தில் இருப்பது பெரிய விசேஷம். ஸோ மொத்தத்தில் பார்க்கும் பொழுது பொருளாதாரம் சூப்பராக இருக்கும், எந்த குறையும் இல்லை. அற்புதமான ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். குரு 2ஆம் இடத்தில் இருக்க கொடுத்து வைக்கணும். மற்றபடி உங்களுக்கு இந்த ரிஷப லக்னம் ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்கள் சொந்த தொழில் செய்தாலும் சாதிக்கப் போகிறீர்கள். அரசு உத்தியோகமோ தனியார் துறையிலேயோ இருந்தாலும் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கண்டிப்பாக கிடைக்க போகிறது. இந்த போட்டி பந்தயம்னு வந்தால் நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க. விளையாட்டு துறையில் இருப்பவர்கள் சாதிப்பீர்கள். சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றகரமான ஒரு காலகட்டம் அற்புதமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் சுக்கிரனுடைய ஆதிக்கம் இல்லையா அந்த வீடு. அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் சொந்தமாக இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறவங்களும் ரொம்ப பெரிய லெவலில் ரீச் ஆவாங்க. ஒரு கம்பெனி இன்னொரு கம்பெனி ஓப்பன் பண்ணக்கூடிய நிலை வரும். உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்களுக்கு அற்புதமான ஒரு ஆண்டு சிறப்பாக இருக்கும். பத்திரிகை துறை மீடியா துறையில் பணிபுரிபவர்களுக்கும் ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். இந்த ஒரு பொருளை வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் அவங்களுக்கும் அந்த சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும். இந்த 4ஆம் இடத்தில் கேது இருக்குது, 5ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். அதனால் இந்த ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டிங் கட்டிட கலைஞர்கள் இவங்கெல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக வேலை பார்க்கணும். பிரச்சனைகள் ஏதாவது வரும், எச்சரிக்கையாக இருக்கணும். வேலை கிடைக்கும், வேலை கிடைச்சி கட்சியில் சம்பளம் கிடைக்கலன்ற மாதிரி இருக்கும். ஒரு ப்ரமோட்டர் இருக்கார், ஒரு பில்டிங் கட்டுறாரு அப்படின்னா அது வந்து கரெக்டாக கட்டி விற்றுட்டா தானே அவருக்கு லாபம். விற்காமல் போனால் அது கட்சியில் லாபத்தில் நஷ்டமாயிடுமே. ஸோ இப்படியெல்லாம் வரும். 4ஆம் இடத்தில் கேது இருப்பதால் சில பிரச்சனைகள் வரும். ஆனால் உங்கள் பிறந்த கால தசாபுத்தி சிறப்பாக இருந்ததுன்னு வைங்க, யாராக இருந்தாலும் வெளுத்து வாங்கிடுவீங்க, கோடீஸ்வரன் ஆகிடுவீங்க. பிறப்பு கால தசாபுத்தி சிறப்பாக இருந்தால் இந்த ரிஷப லக்னம் ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு பொற்காலம். பிறப்பு கால தசாபுத்தி இப்போ அடிப்படை தசாபுத்தி சரியாக இல்லை அப்படின்னா இந்த 4ல் கேது, இந்த ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்கள், விவசாயம் சார்ந்த பிரிவில் பணிபுரிபவர்கள், இவங்களுக்கெல்லாம் தான் பிரச்சனை வரும். மற்றபடி ஒன்றும் மற்றவாளுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நிதித்துறை, நீதித்துறை, ஆன்மீகத்துறை, மெடிக்கல் ஃபீல்டு, கம்பெனி, மருந்து கம்பெனி வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அற்புதமாக இருக்க போகிறது. இந்த ரிஷப லக்னம் ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஓராண்டு விசுவாவசு ஆண்டு சூப்பர். உங்கள் காட்டில் மழைன்னு சொல்லணும், பொற்காலம் அப்படின்னு சொல்லணும். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.